இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெசியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார்? நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நானல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும், எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார், அவர் எனக்கு பின் வருபவர், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டுமாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் தன்னை மெஸ்ஸியாவினுடைய பாதையை செம்மையாக்க வந்தவன் என்பதை சொல்லித் தருகிறார். அதோடு கூட மக்கள் எல்லாம் இவர்தான் வர வேண்டிய மெஸ்ஸியா வந்திருக்கிறார், இதோ இறைவாக்கினர் எலியா வந்திருக்கிறார் என்று பேசி கொண்டிருக்கிற பொழுது அந்த நபர்களிடத்திலே உண்மையை சொல்லுகிறார், தாழ்ச்சியோடு சொல்லுகிறார். இன்று பல நேரங்களிலே இப்படியாக நம்மை யாராவது புகழ்ந்தால் நமக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு இன்னும் நாம் பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு அது உரியது இல்லை என்று சொன்னால், நம்மை பாராட்டுகிற பொழுது அதற்கு நாம் தகுதி இல்லை இல்லாதவர்கள் என்று சொன்னால், அந்த இடத்திலேயே நாம் நான் அப்படி இல்லை என்று சொல்லி உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே நாம் இந்த பொய்யான புகழுரைக்கு மயங்கியதனால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே இப்பொழுது பெரிய பெரிய சிக்கல்களையெல்லாம் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். திருமுழுக்கு யோவானைப் போல இருப்பதில் நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு உண்மைக்கு சான்று பகர வேண்டும். அவர் ஒருவேளை ஆம் நான் தான் வரவேண்டிய இறைவாக்கினர், ஆம் நான் தான் மெசியா என்று சொல்லி தன்னைத்தானே தம்பட்டம் அடித்து கொண்டு தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொண்டு இந்த நம்பிய எளிய மக்களை ஏமாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. இந்த திருமுழுக்கு யோவானைப் போல நாமும் நம்மை நம்பக்கூடிய பிள்ளைகளை ஒரு பொழுதும் ஏமாற்ற வேண்டாம், நம்பிக்கை துரோகம் செய்ய வேண்டாம். கடவுளுக்கு உரியதை கடவுளுக்கும் அரசனுக்கு உரியதை அரசனுக்கும் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே, எது கடவுளுக்கு உரியது எது கடவுளுக்குரிய காரியம் என்பதை தேர்ந்து தெளிந்து அதை செய்வதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலே நாம் எதை செய்ய வேண்டும், உலக காரியம் எது என்பதையும் கற்றுக்கொண்டு நாம் செயல்பட அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த திருமுழுக்கு யோவான் தாழ்ச்சியோடு தன்னை யார் என்பதை அறிந்து வெளிப்படுத்துகிறார். பல நேரங்களிலே நாம் சிறிய அளவிலே ஒரு சாதனையை செய்துவிட்டாலும் கூட நமக்கு பெரிய தலைக்கணம் வந்து விடுகிறது. இந்த திருமுழுக்கு யோவானுடைய போதனையை கேட்பதற்காக, அவரிடத்திலே திருமுழுக்கு பெற்று பெற்றுக்கொள்வதற்காக கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்தாலும் கூட நான் ஒரு மெசியாவினுடைய வழிகாட்டி என்ற சிந்தனையில் மிக தெளிவாக இருந்தார். இன்று திருமுழுக்கு யோவானை போல நாமும் தெளிவான சிந்தனை கொண்டிருப்போம். நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய பண்பு நலன்கள் என்ன, நம்முடைய குணநலன்கள் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன, நம்முடைய பலன் என்ன என்பதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து வைத்துக் கொள்வோம். இது தெரியாததனால்தான் பல நேரங்களிலே மற்றவர்கள் நம்மை குறித்து புகழ்ந்து பேசுகிற பொழுது அது மகிழ்ச்சியாய் இருப்பதனால் நாம் அவர்களுக்கு அடிமையாய் போய்விடுகிறோம். அதே போல மற்றவர்கள் நம்மை குறை பேசுகிற பொழுது எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு முடங்கி கிடக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக எது உண்மையான ஒரு விமர்சனமோ அதை ஏற்று எடுத்துக்கொண்டு வேண்டுமென்றால் அதை சரி செய்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து பயணிக்க அழைக்கப்படுகிறோம். இன்னும் இன்றைய நற்செய்தியிலே இந்த திருமுழுக்கு யோவான் தாமாக முன்வந்து ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகர்கிறார், அவருடைய மேன்மையை எடுத்து சொல்லுகிறார். நாமும் நம் ஆண்டவர் நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு செய்த நன்மைகளை எல்லாம் இதோ இந்த நாட்களிலே எடுத்து சொல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த புதிய ஆண்டு ஒரு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக நமக்கு நம்முடைய குடும்பத்திற்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் திருமுழுக்கு யோவானிடமிருந்த தாழ்ச்சி நமக்கு தேவை. இந்த திருமுழுக்கு யோவானிடம் இருந்த அந்த இறை நம்பிக்கை நமக்கு தேவை. அந்த திருமுழுக்கு யோவானிடம் இருந்த நல்ல பண்பு நலன்களெல்லாம் நமக்கு தேவை. எனவே இவற்றையெல்லாம் உணர்ந்து இதோ இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழுகிற பொழுது நம்மை நம்முடைய குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல திருமுழுக்கு யோவானிடம் இருந்த அந்த எளிமையும் தாழ்ச்சியும் தற்புகழ்ச்சி கொள்ளாத நிலையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாப்பீராக. கடந்த ஆண்டு முழுவதுமாக எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த புதிய ஆண்டிலும் நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் விரும்பிய அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் எங்களுக்கு கொடுத்து நீர் வழிநடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தினால் நிரப்ப வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.